அனைவருக்கும் வணக்கம். எளியேன் எண்ணத்தில் மணந்த பிரளய விடங்கேஸ்வரர் பாடல். பாடலை கேட்டு ஆனந்தம் அடைவோம், அமைதி அடைவோம். நன்றி, வணக்கம். பிரளய விடங்கேசனே எங்கள் பிணியகற்றும் நேசனே. பிரளய விடங்கேசனே எங்கள் பிணியகற்றும் நேசனே. சிரமத்தை களையும் ஜெகதீசனே, சீரையும் சிறப்பையும் தரும் ஈசனே. சிரமத்தை களையும் ஜெகதீசனே, சீரையும் சிறப்பையும் தரும் நேசனே. பிரளய விடங்கேசனே எங்கள் பிணியகற்றும் நேசனே. சரவண பவனிடம் கச்சாய் மறையை சங்கர சிரத்தில் நீ அணிந்துள்ளாய் பிறையை. சரவண பவனிடம் கச்சாய் மறையை சங்கர சிரத்தில் நீ அணிந்துள்ளாய் பிறையை. சுரக்கும் நின் அருட்தீர்த்தம் கழுவிடும் கரையை. சுரக்கும் உன் அருட்தீர்த்தம் கழுவிடும் கரையை. சுந்தரா உன்னருள் நீக்கிடும் குறையை. சுந்தரா உன்னருள் நீக்கிடும் குறையை. பிரளய விடங்கேசனே எம் பிணியகற்றும் நேசனே. கரத்தில் சூலம் தாங்கிய தகையே உன் கண்கள் மூன்றிலும் காருண்யம் மிகையே. கரத்தில் சூலம் தாங்கிய தகையே உன் கண்கள் மூன்றிலும் காருண்யம் மிகையே. பரமன் உன் கழுத்தில் நாகம் நகையே. பரமன் உன் கழுத்தில் நாகம் நகையே. உன் பார்வை பட்டவுடன் பொசுங்கிடும் பகையே. உன் பார்வை பட்டவுடன் பொசுங்கிடும் பகையே. பிரளய விடங்கேசனே எம் பிணியகற்றும் நேசனே. சிரமத்தை களையும் ஜெகதீசனே, சீரையும் சிறப்பையும் தரும் நேசனே. சீரையும் திறப்பையும் தரும் நேசனே. சீரையும் சிறப்பையும் தரும் நேசனே. நன்றி, வணக்கம்.